வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பரிசுத்தமான பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறோம். ஒவ்வொரு பூஜையின் ஆரம்பமும் விளக்கேற்பாடுடன் துவங்க வேண்டும். விளக்கு ஏற்றுவது நம் வீட்டிலும் உள்ளாலும் உள்ள ஒவ்வொரு இடத்திலும் ஒளி பரவும்படி செய்கிறது. இது நம் மனதுக்கும் வெளிச்சம் தருகிறது. நேர்மறை ஆற்றல், தடைகள் நீக்கம், தெய்வீக சக்தி வரவேற்பு. அதிலும் நெய் விளக்கு அல்லது இளநீர் விளக்கு ஏற்றினால் மேலும் பலன்கள்.
Tulasi.
விஷ்ணு பக்தர்களுக்கு மிக முக்கியம். மன அமைதி, ஆரோக்கியம். வீட்டில் நிதிநிலை சிறப்பாக இருக்க Tulasi இலை வழிபாடு. வில்வ இலை சிவபெருமானுக்கு. இது நமக்கு பாபங்களை களைந்து தரும். அருகம்புல் விநாயகருக்கு. கல்வி, அறிவு, சினை குறைதல். அகர்பத்தி நம்மை சுற்றியுள்ள சூழலுக்கு பரிமளத்தையும் நம்முடைய நாசி மூலமாக நரம்பு மண்டலத்தை தூண்டுவதால் மன அமைதியையும் தரும். குங்குமம் பெண்களுக்கு மட்டுமல்ல, நம் திருவிலைமூர்த்தியின் புண்ணியத்தை குறிக்கிறது. இது தலையில் சூழ்ந்த நரம்புகளுக்கு சூடான ஸ்திரத்தன்மையை தரும். சாமிக்கு பழங்கள் தருவது நம் உழைப்பின் ஒரு பகுதியை பகிர்வதாகும். வெற்றிலை பாக்கு நம் பாட்டி தாத்தி காலத்திலிருந்தே ஒரு ஆழ்ந்த பொருளை எடுத்துரைக்கும். இவை சுகபோகத்தையும் வாழ்க்கை மேன்மையையும் குறிக்கின்றன. அபிஷேகம் செய்வது என்பது நம் உள்ளத்தை கழுவும் ஒரு பரிசுத்த வழிபாடு. தண்ணீர் சுத்தம், பால் நன்மை, ஆரோக்கியம், தேன் வாழ்க்கையில் இனிமை எல்லாம் ஒரு சிம்பலிசம். பொருட்கள் மட்டும் போதாது, ஒலி முக்கியம். ஓம் நம சிவாய், ஓம் நமோ நாராயணாய, ஓம் கம் கணபதையே நம் என்ற ஜபங்கள் நமக்குள்ளுள்ள ஒற்றுமையையும் மன உறுதியையும் மேம்படுத்தும். கடவுளை பக்தியோடு மனசு இருந்து தினமும் சில நிமிடங்களாவது கும்பிடுங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையிலே சாதனை, அமைதி, நிதி, ஆரோக்கியம், கல்வி அனைத்தும் தனியாக உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல பக்தி வீடியோக்களுக்கு devotee history channel subscribe செய்ய மறந்திடாதீங்க.